ஆ கீழே சிந்து.
ஈரோடு இருக்கா?
பிடிங்க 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 பிடிங்க.
வணக்கம் மகளே, இன்னைக்கு Sathana samayalல என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிங்க இறால புடிச்சு 65 தாங்க பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கலக்கலா சமைக்கிறோம், கரண்டிய விட்டு ஆட்டுறோம், எடுக்கிறோம், புடிக்கிறோம், எல்லாத்துக்கும் கொடுக்குறோம்.
சமைக்கிறோம், கரண்டியை விட்டு ஆட்டுறோம், எடுக்கிறோம், பிடிக்கிறோம், எல்லாத்துக்கும் கொடுக்கிறோம்.
அங்கிட்டு கொண்டு போயிட்டாரு.
எடு.
அண்ணா
அதை
ஈஸி தாங்க.
ஈஸியாக தான்
கழுத்தை உடச்சிடாம
போதும்ல?
நண்பர்களே, எறாவை உரிச்சிடலாம். என்னடா சொல்ற?
உரிச்சிடலாம்.
மறைச்சிடலாம்.
உரிச்சிடலாம்.
இங்க பாரு, கழுத்தை அப்படி ஒரு உட உட நோண்டிக்கிட்டே இருக்காத. நோ, நல்லா உட்காருண்ணா.
ம் தள்ளு. இப்படி உட்காந்து தான் நல்லாயிருக்கும்.
இங்க பாருண்ணா, இங்க பாரு. நீ அதெல்லாம்
ம் ஆமாம், கவராக இருக்கீங்க, கொஞ்சம் இப்படி வந்துருங்கண்ணா.
எப்படி இருக்கீங்க? வாயா வாயா.
ஆ அதான் சொல்.
ஒரு ரோலை மட்டும் மேல இப்படி வச்சுக்கோ.
ம்
இங்க பாரு, இங்க இருக்குல்ல, இதை புடிச்சு அடங்க அம்மால அத்துக்கிட்டு போயிடுச்சுடா. இருடா வரேன்.
ம்
அதான் பார்த்து பாருங்க.
எக்ஸ்பிரி ஆன டப்பாவுக்கு.
எக்ஸ்பிரே மாப்பிள்ளைய பார்த்துக்கன்றாரு. நல்லா இருக்கே.
டீயத்தான் கொதிக்க மூஞ்சில ஊத்தி சொல்லுங்க.
ஏய் தம்பி, டீ ஏறா.
இப்ப நான் பார்த்தது தானே நீ இப்ப மூஞ்சில ஊத்து வந்த.
ஆ ஆமாம், அதானே யோசிச்சேன்.
கீழே விட்டுங்க.
நல்ல டீ தாங்க.
நல்லா
ஊத்து ஊத்து, ஃபுல்லா ஊத்து
எதுக்குமா
போ போ போ.
ஊத்து.
ரெண்டு ஆள் சார்.
அலசுவா?
அலசுங்க, கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
அந்த அலச வரல.
அலசுங்க நல்லா.
அதுவும் இதே மாதிரி பண்ணி விடுங்க. சேம் டைட்டில் டிஸ்கிரிப்ஷன் அதே மாதிரி பண்ணி.
நண்பர்களே, இப்போ வந்து இறால் 65 பண்றதுக்கு வந்து தேவையான மசாலா பொருட்கள் வச்சிருக்கேன். இப்போ போட்டுக்கலாம். கடலை மாவு, மைதா மாவு, அரிசி மாவு, சோள மாவு, மஞ்சள் தூள்,
ம்
சில்லி தூள், மிளகு தூள்,
ம் ம்
மல்லித்தூள், இஞ்சி பூண்டு விழுது, முட்டைய உடைச்சு ஊத்திக்கலாம்.
ஆமாம்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
ம்
கலக்கிக்கலாம். போட்டுக்கலாம். தயிர் ஊத்திக்கலாம். எறா போட்டுடலாம். இதை கலக்கி 25-30 நிமிஷம் நம்ம வந்து ஊற வச்சிடலாம்.
இதுதான் ஊற வைக்கிறதா?
சரி வேணாம்.
கடாயை வச்சு எண்ணெய் ஊத்திக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில்.
ஆ இப்போ சொல்லு.
போற பாய கையில இந்த கோழி கிடக்கையில மாமானா மாமாதான்.
ஆ
கோர பாய கையில இந்த கோழி கறி சமைக்கை. எங்க அண்ணனா அண்ணன் தான்.
அட போம்மா, இப்போ சொல்லுவேன், அடுத்து திட்டுவ.
டேய் எடுங்கடா.
ஓகே.
எர்ரா கரண்டியா?
கண்டிப்பா.
இல்ல அதான் என்னடாச்சே திங்கிறாங்க.
ஆ
இந்த புழுவை திங்கிறதுக்கு தான் உங்களுக்கு வழி எடுத்து போச்சான்னு கேக்குறேன்.
ஆமா ஆமா, என்ன காமிச்சு அடுத்து என்னங்க செய்ய?
ஏன்னா ஐயா அண்ணா அந்த தண்ணி வச்சு அவன் நான் கை கழுவுற மாதிரி. அந்த பக்கம் அந்த பக்கம் தண்ணி.
அப்படி கட்டு வேலை செய்யறோம். என்னமோ பொண்ணு மாதிரியா பொம்பளை மாதிரியா ஆட்டிடியூட் பண்றீங்க எல்லா பையனும்.
பெரிய பெரிய ரவுடி எல்லாம் எங்க இருக்க போது நீ மட்டும். ஓகே.
என்ன காஞ்சிருச்சு? நம்ம ஊற வச்ச ஏறால போட போறோம். புடிடா.
ம்.
தெரியாதா?
சூடு.
சிலிண்டர் கொஞ்சம் வேகமாக வாங்கி சிலிண்டர்.
கிண்டி விடுப்பா.
இல்லைம்மா.
ம்
அக்கா முட்டையை அதில் போட்டலாமா? எப்படி தண்ணி காயும்?
இல்ல இல்ல, தண்ணி காயி தண்ணி சைட குடிக்க. சமையல் செஞ்சு அதை டெக்கரேஷன் பண்ணக்குள்ளதான் நம்மளுக்கு போதும் போதும் ஆயிருது.
முட்டை எங்க இந்த தட்டில் கொட்டிட்டு வெங்காயத்தையும் அந்த கருவேப்பிலை கொட்டிட்டு எனக்கு அந்த தட்டை கொடுங்க. ரெண்டு பேரும் எடுவாங்க. அந்த தட்டில் இங்கே.
வீடியோ இருக்கும்போது கத்தாதீங்கடா.
ம்
ஏய்,
ம் போங்க.
இந்த கருவேப்பிலையும் ஒன்னா எடுத்து வாயில போட்ட. ஆஹா, என்ன டேஸ்ட், என்ன மனம். உங்க ஊர் சமையல் எங்க ஊர் சமையல் இல்லாம எல்லா ஊர் சமையலும் மொத்தமான கலந்த நம்ம சாதனா சமையலை வந்து சாப்பிட்டு பாருங்க. பாருங்க, எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாதனா சமையலை நான் பண்ண மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவலா இருக்கும். உங்க ஊர் சமையல் இல்ல, எங்க ஊர் சமையல் இல்ல, எல்லா சமையலும் நம்ம சாதனா சமையல்ல வந்து பார்க்கலாம். வாங்க மக்களே, நம்ம சாதனா சமையல பாருங்க மக்களே. சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.
எவ்வளோ மாதம் இருக்கும்.
வாடா.
எல்லாம் எடுத்துனுங்க. வேற லெவல்ல நம்ம டேஸ்ட்.
உன் கை பத்தம் மணக்குதுமா.
மணக்குது, இதுதான் இனிக்குது.
எங்கோ மனம் பறக்குது பாப்பா, எங்கோ மனம் பறக்குது,
கோமணமா?
எங்கோ மனம் பறக்குது.
ஓவர்.